இன்று இன்று நமது உதவும் கரம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நான் சபரிநாத், சென்னையிலிருந்து இணைந்துள்ளேன். இன்று நமக்கு வாராந்திர வருமானம் மற்றும் சிறப்பு வருமானத்தை பற்றி விளக்கம் அளிக்க திரு பிரகாசம் சார் அவர்களை அழைக்கிறேன்.
உதவும் கரம் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாம் நமது உதவும் கரம் திட்டத்தின் நமது உதவும் கரம் திட்டம் மற்ற பல கிரவுட் ஃபண்டிங் ஹெல்பிங் கான்செப்ட் நிறைய இருக்குது. அதில் நம்ம திட்டம் வந்து எவ்வளவு எப்படி சிறந்ததாக விளங்குகிறது, அதாவது நம்ம அந்த திட்டத்துக்கு நம்ம திட்டத்துக்குள்ள ரொம்ப அரிதான வித்தியாசம். அதாவது நம்ம திட்டத்தின் ஹைலைட் அப்படின்னு சொல்லப்படுவது என்ன, பிற திட்டங்களில் இல்லாத இருக்கிறது தான் ஹைலைட்னு சொல்கிறது. சிறப்பம்சங்கள் அது வேற, ஹைலைட்னு சொல்கிறது பிற திட்டங்கள்லையும் நம்ம திட்டம் ஒப்பிடும்போது அதில் இல்லாத சிறப்பம்சங்களை மட்டும் உள்ளதான் ஹைலைட்னு சொல்கிறது. இந்த ஹைலைட் நம்ம திட்டத்துக்கும் பிற திட்டத்தை க்ரௌட் ஃபண்டிங் ஹெல்பிங் கான்செப்ட் திட்டங்களில் உள்ள எந்த இது நமக்கு அதிகமாக நம்மளை கவருது, பிற திட்டங்களில் இல்லாதது எது அப்படின்னு பார்த்தா நம்ம முதல் பாயிண்டாக நம்ம சொல்வது என்னென்னா அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அதாவது ஸ்பாட் இன்கம் வச்சுருக்கோம். ரெண்டாவது குடிசை தொழில் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் நம்ம ஒரு விற்பனை வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அது முதல் கட்டமாக நம்ம இந்த U M bright L E D A C D C inverter bulb nine வோல்ட்லேயும் twelve வோல்ட்லேயும் நம்ம அனைவருக்கும் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை பற்றி உள்ள டீட்டெயில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கோம். அது அது வந்து ஒன்றாவது பாயிண்ட், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழே வருது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து மற்ற திட்டங்கள் இல்லாமல் நமக்கு சிறப்பம்சம் வந்து வீக்லி இன்கம். வீக்லி இன்கமும் மற்ற திட்டங்களே இல்லை, நம்ம திட்டங்களில் தான் இருக்கும். மூணாவது என்ன பாயிண்ட்னா ஃபஸ்ட் லெவலில் ஃபஸ்ட் லெவல் வந்து மூணு நாளில் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உத்தரவாதம். இந்த எல்லா கான்செப்ட்லையுமே எல்லா லெவல்ஸும் எல்லா இதுவுமே ஆட்கள் சேர்ந்தால் மட்டும்தான் கிடைக்கும். எல்லா க்ரௌட் ஃபண்டிங் ஹெல்ப் கான்செப்ட் கான்செப்டில் ஆட்கள் சேர்ந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு லெவலும் முன்னோக்கி முன்னோக்கி போகும், வந்து கொண்டே இருக்கும். அப்படி ஆனால் நம்ம கான்செப்டில் இந்த ஃபர்ஸ்ட் லெவல் மூணாவது நாளில் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த யா எந்த கம்பெனியுமே எந்த திட்டமுமே உத்தரவாதம் கொடுக்குறது இல்லை. நம்ம திட்டத்தில் என்னத்துக்கு அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஆட்கள் சேராமல் இருந்தாலும் நீங்கள் சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு பிறகு ஆட்களே சேரலைன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு முதல் லெவல் கிடைக்கும். ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுமே நீங்கள் சேர்ந்ததுக்கு அப்புறமா ஒருத்தருமே சேரலைங்க, எனக்கு எப்படி கிடைக்கும்? ஆனால் கிடைக்கும். அதுதான் நம்ம திட்டத்தோட ஹைலைட்டில் ஒன்று. முக்கியமாக சொல்கிறதுல இந்த மூணு பாயிண்ட் தான். அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, வீக்லி இன்கம், அப்புறம் ஃபஸ்ட் லெவல். இந்த ஃபஸ்ட் லெவல் வந்து உங்களுக்கு ஆட்கள் சேர்ந்தால், உங்களுக்கு அப்புறமா ஆட்கள் சேரலைனாலும் உங்களுக்கு ஃபஸ்ட் லெவல் கிடைத்திருக்கும் என்பது உறுதி. இந்த மூன்று சிறப்பு அம்சங்களை ஹைலைட்டையும் கொண்டாதான் நம்ம பிற திட்டங்களோட நம்ம திட்டம் மாறுபட்டு நிலைத்து நிற்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கிறது. அதுபோக நம்ம திட்டத்தில் நான்கு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அதில் ரெண்டாவது சிறப்பு அம்சமான ரெஃபரல் இன்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம நம்ம சிறப்பு நமது உதவுங்கிற திட்டத்தின் சிறப்பு திட்டத்தின் கீழ் ரெஃபரல் இன்கம்மை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரெஃபரல் இன்கம்மில் என்னதெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஸ்பாட் இன்கம் இருக்குது, ஸ்பான்சர் இன்கம் இருக்குது, வீக்லி இன்கம் இருக்குது. இந்த மூணு வழியாகவும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு விதமான வருமானம் நமக்கு கிடைக்கும் இந்த ரெஃபரல் இன்கம்ல மட்டும். இந்த ரெஃபரல் இன்கம்னா என்ன அப்படின்னா, எல்லா கிரவுட் ஃபண்டிங் திட்டத்துலையும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்லையும் உங்களுக்கு ஆள் சேர்த்தா தான் காசு அப்படிங்கிறது இருக்கும். ஆள் சேர்க்காதவங்க எந்த திட்டத்துலையும் சேரவும் முடியாது, சேர்த்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் காசு கொடுத்தது மட்டும்தான் மிச்சம். ஆள் சேர்க்க முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் சேருவீங்க, சரி சொல்கிற ஆட்களை உங்களால் அத்தனை பேரையும் உங்களால் கரெக்டாக சேர்க்க முடியாமலே இருக்கும். இல்லை உங்கள் கீழே சேர்ந்தவங்க அவங்களும் சேர்க்க முடியாமல் அந்த ப்ராஜெக்ட் நின்று போகும். அதனால் எல்லா திட்டமுமே ஆட்கள் சேர்ந்தால் மட்டும்தான் உண்டு. அப்போ நம்ம திட்டத்தில் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ரெண்டு வகையான நம்ம பல திட்டங்களில் சேர்றதுக்கு ரெண்டு வகையான மக்கள் இருக்கும். எப்பா ஆள் சேர்க்கணுமா, என்ன விட்டுரு, நான் சேர மாட்டேன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். இன்னொரு கேட்டகரி ஆள் சேர்க்கணுமா, சரி பரவாயில்ல நான் சேர்த்துக்கிறேன், நான் காசும் கொடுக்குறேன், நான் சேர்க்குறதுக்கு எனக்கு திறமை இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். இது ரெண்டு விதமான கேட்டகரி இருக்கும். இதில் ஒரு கேட்டகரி மக்களை தான் இந்த ஆள் சேர்க்க என்னால் முடியும் அப்படிங்கிற கேட்டகரி மக்களை மட்டும்தான் நம்ம திட்டத்தில் பல பிற திட்டங்களில் எடுத்துக்கிறாங்க. அவங்கள மட்டும்தான் கூப்பிடுறாங்க, இங்கே வாங்கய்யா, நாங்கள் எங்கள் திட்டத்தில் சேருங்க, நீங்கள் ஆளுக்கு சேருங்க அப்படின்ட்டு சேர்த்துக்கிறாங்க. ஆளுக்கு சேர்க்க முடியாது அப்படிங்கிறவங்கள வேண்டாம்னு விட்டுறாங்க. நீங்கள் சேர்ந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நம்ம திட்டத்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ரெண்டு பேரையுமே நம்ம அரவணைச்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு சாரார் மட்டுமே ஆட்களை சேர்க்க முடியும் அப்படிங்கிறவங்களை மட்டுமே அனுமதி அனுமதிச்சா, அந்த திட்டத்துக்கு அனுமதிச்சா இன்னொரு சாரார் வந்து அந்த திட்டத்தில் சேர முடியாமல் இருப்பாங்க. அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அந்த திட்டம் இந்த மாதிரி திட்டங்களில் சேர முடியும். குறிப்பிட்ட நபர்கள் சேராமலே இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெண்டு பேரையுமே சேர்க்கணும். அப்போ அந்த பக்கத்தில் உள்ள ஆட்களையும் சேர்க்கலாம், இந்த பக்கத்தில் உள்ள ஆட்களையும் சேர்க்கலாம். நம்ம ஒரு திட்டம் மட்டும்தான் ரெண்டு திட்டத்திலே உள்ள ஆட்களையும் சேர்த்து கொண்டு போகணுங்கிற முறையில் நம்ம முனைப்போடு செயல்படணும். எல்லா இதுலையுமே அப்படி தான் வச்சுருப்போம். ரெண்டு விதமான கேட்டகரியை நம்ம வச்சுருக்கோம். அதில் குறிப்பாக இந்த ரெஃபரல் இன்கம் வந்து ஏன் வந்திருக்கு அப்படிங்கிறதுல அதை நான் இப்போ சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் ஆட்களை சேர்க்க முடியுங்கிறவங்களையும் நம்ம திட்டத்தில் கொண்டு வரணும், ஆட்களை சேர்க்க முடியாதவங்கிறவங்களையும் நம்ம திட்டத்தில் கொண்டு வரணும். எதனால நம்ம திட்டம் வேகமாக வளர்கிறதுக்கு உதவி செய்யும். ஆனால் இப்போ அது அதிகமாக அந்த நம்ம திட்டம் முழுமையாக சென்றடையாததுனாலையும் அனைவருக்கும் இந்த திட்டம் தெரியாததுனால, முழுமையாக தெரியாததுனால இன்னும் நமக்கு முழு வளர்ச்சியும் தொடங்காமலே நம்ம இன்னும் இருக்கிறோம், ஆரம்ப நிலையிலே இருக்கிறோம். அதை நீங்கள் வந்து இதை எடுத்து சொல்லணும். நீங்கள் வந்திருக்கவங்களும் இதில் சேர்ந்துருக்கிறவங்களும் இப்படி இப்படி இருக்குது, இப்படி சிறப்பு அம்சங்கள் இருக்குது, இப்படி அப்படி நீங்கள் பிறர்கிட்ட எடுத்து சொல்லணும். சொல்லும்போது உங்கள் கீழே அவங்க தானாக வந்து சேருவாங்க. நீங்கள் இப்போ ரெஃபரல் இன்கம் இன்கம் அப்படி சேரும்போது நீங்கள் ரெஃபரல் இன்கமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. உங்களுக்கு அதனால் ரெஃபரல் இன்கம் தானாகவே வந்தீங்க. ஆளை சேர்க்க வேண்டாம்னு நீங்கள் வந்திருந்தாலும் நம்ம திட்டத்தில் உள்ள சிறப்பு அம்சங்களை நீங்கள் எடுத்து சொல்லும்போது அவங்க தானாகவே வந்து உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க. ஐயா நான் சேர்றேன், என்ன அந்த சே ஆட்களை சேர்த்து விடுறேன். அப்போ நீங்கள் உங்கள் கீழே தான் அவங்கள சேர்க்கணும். இப்போ நீங்கள் தானாகவே அந்த ரெஃபரல் இன்கமுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆளை சேர்க்கும்போது உங்களுக்கு நூறுரூவா ஸ்பாட் இன்கமாக கிடச்சிடும். நீங்கள் உங்கள் கீழே ஒரு ஆள் வரும்போது உங்களுக்கு ஸ்பாட் இன்கமாக கிடைச்சிடும். நம்ம ஆளை சேர்க்கலை அப்படின்னு சேர்ந்தாலும் நீங்கள் நம்ம திட்டத்தின் பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்து கூறணும். ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு திட்டம் வந்து வேகமாக வளரும். நீங்கள் மெதுவாக வளர்ந்தா உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ஸ்லோவாக மெதுவாக தான் கிடைக்கும். வேகமாக வரணும். ஆனால் நம்ம திட்டத்தில் அதிகமாக ரொம்ப வேகமாக அனைவருக்கும் கிடைக்கணுங்கிற மாதிரி தான் அமைச்சிருக்கிறோம். அதையும் வேகப்படுத்தணும்னா நீங்கள் ஆட்களை சேர்க்க வேண்டாம். நம்ம திட்டத்தின் பெருமையும் சிறப்புகளையும் நம்ம திட்டத்தின் ஹைலைட்டையும் எடுத்து சொல்லுங்க. எடுத்து சொன்னா தான் அவங்களுக்கு என்னன்னு தெரிய வரும். நீங்கள் ஒன்றுமே சொல்லலைங்க, அது யாரோ ஏதோ ஒரு திட்டம் ஒன்று போயிட்டு இருக்குதான் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு இருப்பாங்க. சேரணும்னு அவங்களுக்கு ஆசையே வராது. ஆசை வரணும்னா நம்ம திட்டங்களை திட்டத்தில் உள்ள சிறப்புகளையும் நம்ம திட்டத்தின் ஹைலைட்டையும் நீங்கள் ஆள் சேர்க்கணுங்கிறதுக்காக இல்லை, நம்ம திட்டத்தினுடைய சிறப்புகளையும் ஹைலைட்டையும் நீங்கள் பிறருக்கு எடுத்து சொல்லுங்க. அவங்க சேர்க்கணுங்கிறதுக்காக இல்லாமல் இருந்தால் நீங்கள் சொன்னால் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு இப்படிலாம் அவன் சொன்னான்ப்பா, அந்த அவரு சொன்னார் இப்படி நல்லா இருக்கணும் என்னென்னு கேட்போமே, திருப்பி வந்து கேட்க வருவாங்க. அப்போ வரும்போது இன்னும் நீங்கள் விளக்கி சொல்லும்போது அல்லது நம்ம திட்டத்தில் நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது அவங்க முழுமையாக நம்ம திட்டங்களை பற்றி நம்ம சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட தான் வந்து சேருவாங்க. சார் என்ன நல்லதை சேர்க்கணும், ம் எப்படி சார் அதை நான் காசு தர்றேன் என்னை சேர்த்து விடுங்க அப்படிம்பாங்க. ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் ஆளை சேர்க்குற ஒரு நபராக மாறிடுறீங்க. சேர்க்காதவங்களும் ஆளை சேர்க்கலாம், சேர்க்குறவங்களுக்கு சொல்ல வேண்டாம். நம்ம திட்டத்தில் சிறப்பு அம்சங்கள் இருக்கிறதுனால அவங்க எடுத்து அழகாக சொல்லி எடுத்து அவங்கள கொண்டு வருவாங்க. அதனால் சேர்க்காதவங்களும் சேர்க்கறதுக்கு உள்ளது மாதிரி உள்ள வர்றது நிலைமையை உருவாக்குறது நீங்கள் தான். அதனால் நீங்கள் நம்ம திட்டத்தின் சிறப்புகளையும் ஹைலைட்டையும் நீங்கள் எடுத்து பிறருக்கு சொன்னால் மட்டும் போதும். அப்புறமா அவங்க வந்து நான் சேர்றேன் அப்படின்னு வந்தால் நீங்கள் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். அதனால் சேர மாட்டு சே ஆட்கள் சேர்க்க தேவையில்லை அப்படின்னு உள்ள நபர்கள் சேர்ந்துட்டு சும்மா பாயப்பட்டு படுத்து தூங்கணும்னு பார்க்காதீங்க. வருமானம் பல வழிகளில் நம்ம கொடுத்துருக்கோம். அந்தந்த வருமானங்களை என்ன என்னென்ன வகையில் பெற முடியுமோ அதை பெறுங்க. சும்மா ஒரு படம் பார்க்குறீங்க, இல்லை ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, ஏ அங்கே ஆயிரம் ரூபாய்க்கு மூணு துணி கொடுக்குறான் அப்படின்னு பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறீங்க. உங்களுக்கு யாராவது அந்த கடைக்காரன் ஏதாவது தர்றேன்னா ஒன்றும் தரமாட்டான். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நகைக்கடையில் பாருங்கள், அழகாக ஒரு பை இவ்வளோ ரூபாய் வாங்கினாங்க, அங்கே ஒரு பை கொடுக்குறான், நல்ல பையாக இருக்குது, இல்லை ஒரு பேக்கு கொடுக்குறான், இப்படி சொல்கிறீங்க. அந்த ஆளுக்கு அங்கே போகிறாங்க. ஏதாவது உங்களுக்கு விசேஷமாக ஏதாவது கிடைக்குதா? இல்லை. ஆனால் இதே நம்ம திட்டத்தில் நம்ம சேர்ந்துக்கிட்டு நம்ம திட்டத்தில் இவ்வளவு சிறப்பம்சங்களை வச்சுருக்கிறோம், ஏன் நீங்கள் மற்றவங்ககிட்ட அந்த சிறப்பம்சங்களை சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆட்களை சேர்க்கணும் இல்லைங்க, நம்ம திட்டத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குங்கிறத எடுத்து சொல்லுங்க. அதை சொல்லலாம் இல்லை. நீங்கள் வேற எதுக்கோ உள்ளதுக்காக சின்ன நல்லா இருக்கு, அங்கே துணிக்கடை நல்லா இருக்கு, அங்கே இது நல்லா இருக்கு, இங்கே நல்லா இருக்கு, இப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ ஸ்கூல் நல்லா இருக்கு, அங்கே நல்லா படிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பக்கத்து ஸ்கூலில் வந்து பக்கத்து வீட்டில் வந்து பிள்ளைகளை சேர்க்கும்போது அந்த ஸ்கூலில் நல்லா படிச்சு கொடுக்குறாங்க, ஃபீஸு நார்மலாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த ஸ்கூல்காரங்க உங்களுக்கு எங்களை ஏதாவது ஏதாவது தர்றாங்களா? அது மாதிரி இது நினைச்சு செய்யுங்க. ஆனால் இது உங்களுக்கு கைமாறு கிடைக்கும். அதே மாதிரி உங்க இங்க நம்ம திட்டத்தில் இருக்க சிறப்பு அம்சங்களை எடுத்து கூறுங்க. ஏன் வெக்கப்படணும்? தைரியமா சொல்லுங்க. நம்ம உதவுகிற திட்டத்தில் இருக்கிறங்கிற தைரியத்தையோட நம்பிக்கையோட நீங்க சொல்லலாம், மகிழ்ச்சியோட நீங்க சொல்லலாம். அவ்வளவு சிறப்பம்சங்களை நம்ம வச்சிருக்கிறோம். அதனால தைரியமாகவும் சந்தோஷமாகவும் நம்பிக்கையோட எடுத்து நீங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. உங்க பக்கத்து வீட்டுல இருந்து தொடங்குங்க உங்க வேலையை.
ஐயா நான் இப்படி ஒரு திட்டத்தில் சேர்ந்துருக்கேன், அதில் எவ்வளோ எவ்வளோ நல்ல அம்சங்கள் இருக்குது, அவ்வளோ கூட நிறுத்தியிருக்கேன். அவங்கள சேரணும்னு கட்டாயப்படுத்தி சொல்லவே செய்யாதுங்க. எப்படி உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருந்தால் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவீங்க. அதே மாதிரி நம்ம திட்டத்தில் சேர்ந்துருக்கிற ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பிறர்கிட்ட வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்த வெளிப்படுத்தி தான் நம்ம திட்டம் பரவி போகும். கடல் மணலை போல பரவும், பரவி விரிந்து விரிந்து பறந்து விரிந்து வரும். அதற்குள்ள காலம் வெகு தூரம் இல்லை, அது உங்கள் கையில் இருக்குது. அதை நீங்கள் தொடங்குங்க. இப்போ நீங்கள் அடி அஸ்திவார கல்லாக எல்லாரும் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் இப்போ சேர்ந்துருக்காங்க எல்லாம் அஸ்திவார, நம்ம திட்டத்தின் அஸ்திவார கல். இந்த அஸ்திவார கல்லாக இருக்கிற நீங்கள் எல்லாரும் மற்ற எல்லாரும் தாங்கி பிடிக்கும் ஒரு பெரிய ஒரு மேன் பவராக நீங்கள் மாறணும். நம்ம திட்டத்தை பற்றி பக்கத்து வீடுகள்ல இருந்தே தொடங்குங்க, பக்கத்து தெருவில் இருந்து தொடங்குங்க, உங்கள் நண்பர்கள்ட்ட பேசுங்க. சார் நான் இப்படி ஒரு திட்டத்தில் சேர்ந்துருக்கேன், அதில் இப்படிலாம் இருக்குங்க, நான் எவ்வளோ பார்த்துருக்கேன், இப்படிலாம் இல்லைங்க, இப்படிலாம் இருக்குங்க அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. அவ்வளோதான், அதோடு விட்டுருங்க. அவங்கள எங்கேயா நீங்களும் இந்த திட்டத்தில் வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டாம். திட்டத்தின் சிறப்புகளை மட்டும் எடுத்து சொல்லுங்க. வேறு சொல்லிட்டு கம்முன்னு திரும்பி போயிருங்க. அவன் தன்னால் தேடி வருவார். அந்த நபர் அவங்கள தன்னால் என்னமோ அன்னைக்கு சொன்னார், என்னன்னு கேட்போம் அப்படின்ட்டு திரும்பி ஒரு நாள் வருவார். அப்போ நீங்கள் நம்ம கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வாங்க, நாங்கள் விளக்கி சொல்கிறோம். அவங்க உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சரியா நான் சேர்றேன். பாருங்க, நீங்கள் சும்மா இருந்தீங்க, ஒரு விதையை தான் விதைச்சிங்க, அதன் மூலம் ஆளுங்க வந்து சேரும்போது உங்களுக்கு பலன் தானாகவே கிடைக்கும். இப்படியே ஆளுங்க வந்து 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 நீங்கள் வந்து சேருவீங்க. அப்போ இப்படி ஒரு ஒரு ஆளுங்க சேர்த்துறீங்க, ஸ்பாட் இன்கம் கிடைக்குது. அதிகமாக இப்படி ஆளுங்க சேர சேர நீங்கள் ஸ்பான்சர் ஆகிடுறீங்க. ஸ்பான்சர்னா எப்படி? பத்து பேரை சேர்த்தா உங்களுக்கு ரெண்டாயிரம், ஒரு நபரை சேர்த்தா உங்களுக்கு நூறுரூவா கிடைக்குது. பத்து நபரை சேர்க்கும்போது உங்களுக்கு அது நூறுரூவா வச்சு ஆயிரம் ரூபா ஸ்பாட் இன்கம் வழியாக கிடைக்கும். ஸ்பான்சர் இன்கமில் பத்து பேருக்கு இரநூறு ரெண்டாயிரம் ரூபா. இருபத்தி ரெண்டு பேர் உங்கள் டோட்டல் உங்கள் உங்கள் கீழே வந்து இருபத்தி ரெண்டு பேர் வரும்போது நாலாயிரம் ரூபா கிடைக்கும். ஐம்பத்தி ஒரு ஆள் வரும்போது நாலாயிரம் ரூபா கிடைக்கும். உங்கள் கீழே மொத்தத்தில் எழுபத்தி மூணு வரும்போது திருப்பியும் ஒரு நாலாயிரம் ரூபா கிடைக்கும். திருப்பி உங்கள் டோட்டல் ரெஃபரல் கீழே தொண்ணூற்றி ஒன்பது பேர் வரும்போது திருப்பி ஒரு நாலாயிரம் ரூபா கிடைக்கும். கிட்டத்தட்ட நம்ம அதை கூட்டி பார்க்கும்போது நூறு பேர் சேர்க்குறா சேர்றான்னு உங்களுக்கு ஸ்பான்சர் இன்கம் ஆட்டு உங்கள் கீழே எப்போனாலும் இதுக்கு வந்து லிமிட் கிடையாது. இன்னைக்குள்ளே சேர்க்கணும் நாளைக்குள்ளே சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் லைஃப்லாகவும் காவும் சேர்க்கலாம், ஒரே நாள்லையும் சேர்க்கலாம். அது உங்கள் விருப்பம், உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு. நீங்கள் எப்படி நம்ம திட்டத்தை வெளிப்படுத்துறீங்களோ விளம்பரப்படுத்துறீங்களோ அது அதன் மூலமாக அவ்வளோ விரைவாக உங்களுக்கு நபர்கள் வந்து சேருவார்கள். அந்த இந்த மாதிரி இன்கம் மேக்கர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஸ்பான்சர் இன்கம் வழியாக ஸ்பாட் இன்கம் வழியாக உங்களுக்கு ஒரு நூறு பேரை சேர்க்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாயும், ஸ்பான்சர் இன்கம் வழியாக பதினெட்டாயிரம் கிடைக்கும். இதில் மொத்தத்தில் பார்க்கும்போது இருபத்தெட்டாயிரம் ரூபா அவங்களுக்கு ஸ்பான்சர் நம்ம ஸ்பான்சர் இன்கம் வழியாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதுக்கு அடுத்தது நம்ம வீக்லி இன்கம். இந்த வீக்லி இன்கம்ல வந்து ரெண்டு விதமான வீக்லி இன்கம் இருக்குது. ஒன்று வந்து சாதா வீக்லி இன்கம். இதுக்கு என்ன தகுதி அப்படின்னா, ஒரு நபரை நீங்கள் உங்கள் கீழே வந்தால் போதும். நீங்கள் சேர்த்தாலும் சரி, இல்லை நம்ம திட்டத்தை எடுத்து கூறி அவங்களா வந்து சேர்ந்தாலும் சரி, அது உங்கள் கீழே தான் வரும். அப்படிங்கும்போது உங்கள் கீழே ஒரு நபர் வரும்போது நீங்கள் வீக்லி இன்கம் ஒன்றுக்கு எலிஜிபிள் ஆகுறீங்க. இது வந்து வீக்லி இன்கம். இதுக்கு வந்து என்ன இது என்ன த என்ன ஆமாம் இதுக்கு வெகுமதி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு மினிமம் வந்து ஐம்பத்தி ஒரு ரூபா வச்சுருக்கிறோம். அதாவது ஆட்கள் கூடுதலாக சேரும்போது உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மினிமம் அமௌண்ட்டில் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இது ஐம்பத்தி ஒரு ரூபா உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் உங்களுக்கு வார வாரம் நம்ம கொடுப்போம். அந்த அமௌண்ட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை டிவைட் பண்ணி கொடுப்போம். ஆனால் அது பத்து ரூபாயும் வரலாம், ஒரு ரூபாயும் வரலாம், ஆயிரம் ரூபாயும் வரலாம். இப்போ கம்மியாக கம் ஆளுங்க கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக தான் கிடைக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப கம்மியாக கொடுக்க வேண்டாம், அதனால் மினிமம் ஒரு அமௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவன் இருபத்தோரு ரூபா வச்சுருக்கிறோம். அது அமௌண்ட்டு கம்மியாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற நபருக்கு அடுத்த வாரம் வர்ற வருமானத்துலேருந்து அவங்களுக்கு கொடுத்து திருப்பி ஒன்றுலேருந்து தொடங்கும். இதுதான் இதோட ஃபார்முலா. இப்போ உங்களுக்கு கீழே பத்து நபரை நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னு வைங்களேன், இல்லை வந்து சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், தானாகவே வந்து சேர்ந்தாலும் சரிதான், உங்கள் டைரக்டில் வந்து சேர்ந்தாங்கன்னா அதுக்கு வாரம் வாரம் நம்ம மினிமம் அமௌண்ட்டு வந்து நூறுரூவா வச்சுருக்கோம். அது மினிமம் வந்து நூறுரூவா. அதுவும் இதே மாதிரி தான் கூடுதல் நம்ம ஆட்கள் வரும்போது கூடுதல் அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டுமே தனித்தனி கேட்டகரி, ஒரே இதுதான் இல்லை. அதுக்கு தனி வருமானம், இதுக்கு தனி வருமானம். சரியா? அப்போ நீங்கள் ராயல் வீக்லி இன்கம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வீக்லி இன்கமுக்கும் நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. அதில் ஒரு ஐம்பத்தி ரூபா கிடைக்கும். ராயல் வீக்லி இன்கமில் ஒரு நூறுரூவா கிடைக்கும். அப்படி ரெண்டுமே சேர்த்து ரெண்டும் மினிமத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் மினிமம் சில சமயம் வந்து வீக்லி இன்கம் ஒன்று மினிமமும் ராயல் வீக்லி இன்கம் மினிமத்துக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆட்கள் கூடல் வரும்போது உங்களுக்கு அந்த நிலைமைகள் உங்களுக்கு புரிய வரும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம கம்மியான ஆட்கள் இருக்கிறதுனால மினிமம் அமௌண்ட்டில் தான் போயிட்டுருக்கு. இந்த இந்த வீக்லி இன்கமும் ராயல் வீக்லி இன்கமும் ஆட்கள் சேர்றது எல்லாமே நம்ம திட்டத்தில் எல்லாமே ஆட்கள் சேர்றதை வச்சு தான் வீக்லி இன்கமும் ராயல் வீக்லி இன்கமும் மற்ற லெவல் இன்கமும் ரெஃபர் ரெஃபரலோ அல்லது போர்டு இன்கம், இந்த ஸ்பெஷல் இன்கமோ எல்லாமே ஆட்கள் சேர்றதை வச்சு தான் இருக்குது. ஒன்றே ஒன்று தான், ஆட்கள் சேராட்டியும் கிடைக்கிறது ஒன்றே ஒன்று தான். எது? உங்கள் லெவல் ஃபஸ்ட் லெவல் இன்கம் மட்டும்தான். ஃபஸ்ட் லெவல் இன்கம் மட்டும்தான். ஆட்கள் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் கிடைக்கிறது அது மட்டும்தான். மீதி எல்லாமே வீக்லி இன்கமாக இருந்தாலும் சரி தான், அல்லது ரெஃபரல் இன்கமாக இருந்தாலும் சரி தான், சிறப்பு நிலை இன்கமாக இருந்தாலும் சரி தான், லெவல் இன்கமாக இருந்தாலும் சரி தான், எல்லாமே ஆளுக்கு சேர்றதை வச்சு தான் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் நீங்கள் உழைக்கணும். நீங்கள் அஸ்திவார கல்லாக வந்தால் மட்டும் போதாது. இந்த திட்டத்தின் முக்கியமான பங்களிப்பாளர்கள் நீங்கள் தான். முதல்ல சேர்ந்துருக்கனால நீங்கள் தான் முக்கியமான பங்களிப்பாளர்கள். நீங்கள் வந்து அஸ்திவார கல்லாக இருந்து அந்த நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு பிறரை நம்ம திட்டத்தில் எடுத்து கொண்டு வாருங்கள், எடுத்து கூறுங்கள். ஒன்றில் எடுத்து கூறுங்க, அல்லது அவங்கள அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி நம்ம ரெஃபரல் இன்கம் எப்படியெல்லாம் செயல்படுது, என்ன என்ன இன்கம் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி நான் அழகாக எடுத்து கூறியிருக்கிறேன். அந்த எனக்கு இது இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும், அதை கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி பிரகாசம் சார். உங்களுடைய வருமானத்தை எனக்கு வாய்ப்படியும் மிகவும் தெளிவாகவும் எல்லாருக்கும் புரியும்படியும் அருமையாக எடுத்து கூறியிருக்கீங்க. இந்த நமது கூட்டத்தில் பங்கேற்கும் நபர்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.
இந்த வீக்லி இன்கமுக்கு தான் நம்ம அடிஷ்னலாக இப்போ வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்குறோம். இது இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஆளுங்க கம்மியாக சேர்றதுனால வர வர நம்ம கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டேஜ் வரலாம். அப்படி வரும்போது அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த சுய வேலைவாய்ப்பு அந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத ஒன்று நம்ம தொடங்கி அதன் மூலமாக நீங்களும் அதில் கலந்து கொண்டு தேவைப்படுறவங்க அந்த பல்பு இப்போ தற்சமயம் வந்து ஒரு இந்த யூஎம் ரீசார்ஜபிள் எல்இடி பல்பு நம்ம வச்சுருக்கிறோம். கரண்ட்டு போனாலும் கரண்ட் இருக்கும்போதும் அதே பல்பு எரியும், கரண்ட்டு போனாலும் அந்த பல்பு எரியும். இதில் நமக்கு இந்த இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வழியாக கிடைக்கிற நன் ப்ராஃபிட் என்ன இருந்தால் அது வீக்லி இன்கம்மில் நம்ம வந்து கொடுத்து அது நிரந்தரமாக கூடுதல் அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கும் நம்ம முயற்சி செய்கிறதுக்கு தான் இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் இந்த நம்ம எல்இடி பல்பு இது ப்ராஜெக்டை கொண்டு வந்திருக்கிறோம். இதன் மூலமாக கிடைக்கிற லாபத்தை நம்ம வீக்லி இன்கம்ல கொடுத்து அதை வந்து வாழ்க்கை சேராமல் இருந்தாலும் மேக்சிமம் கொடுக்குறதுக்கு அந்த வருமானம் வரும்போது, இப்போ இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் நம்ம கிடைக்கிற வருமானத்தை இந்த வீக்லி இன்கம்க்கு, ஏன்னா நம்ம திட்டத்தின் ஒரு உயிர் நாடியாக இருக்கிறது வீக் வீக்லி இன்கம், அதுக்கு இன்னும் மேலே சிறப்பு கொடுத்து ஆட்கள் சேர்ந்தாலும் சேராவிட்டாலும் இல்லை இந்த ஐம்பத்தி ஒரு ரூபா மினிமத்துலேருந்து நம்ம கூட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நம்ம அந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி நம்ம ஒன்று தொடங்கியிருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக இந்த பல்பு இது தொடங்கியிருக்கோம். அதுலேருந்து வர்ற நமக்கு லாபத்தை முழுமையாக இந்த வீக்லி இன்கமில் தான் நம்ம போட இருக்கிறோம். அதனால் இந்த அதுலேயும் நீங்கள் பயன் பயன்பெறுறவங்க பயன்பெறுங்க. நம்ம திட்டத்தில் நம்ம திட்டத்தில் சேர்ந்தவங்களும் பயன்பெறலாம், சேராதவங்களும் இதில் பயன்பெறலாம். ஏன்னா நாங்கள் இதை வந்து வேறு கடைகளுக்கு வேறு இதுக்கெல்லாம் இது கொடுக்குற கொடுத்து அதன் மூலமாக வர்ற வருமானத்தை லாபத்தை நம்ம இந்த வீக்லி இன்கமில் போட இருக்கிறோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அல்லது ஏதாவது பிடித்திருந்தாலோ நீங்கள் இதில் நம்ம கூட பகிர்ந்து கொள்ளலாம். ஓகே, யாருக்கும் சந்தேகம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டு நமது திட்டத்தின் ஹைலைட்டையும் மற்றபடி சிறப்பு அம்சங்களில் ஒன்றான ரெஃபரல் இன்கம் பற்றி நீங்கள் எல்லாம் அனைவரும் கேட்டு தெரிந்து கொண்டமைக்கு, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டமைக்கும் நன்றியை தெரிவித்து இன்றைய சிறப்பு நிலை கூட்டத்தை நம்ம நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.